ஆமாம், அதுதான் காரணம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரும்ப உங்களை அவங்க இணைச்சிக்கிட்டாங்களா, நீங்கள் போனீங்க?
நான் இன்னும் இணையலையே, நான் இன்னும் திமுகவில் சேரல.
ம். ஓ,
அது தெரியாதா உங்களுக்கு?
திராவிட கழக பேச்சாளராக இருக்கீங்க.
திராவிட இயக்க சொற்பொழிவாளர், அவ்வளவுதான்.
ஆ ஆ
நான் திமுகவில் சேரலை.
ம்
சேராததுக்கு காரணம் ஒன்று, என்னுடைய பன்முகத்தன்மைக்கு ஒரு இது வரும், சங்கடம் வரும்.
ம்
இப்போ பதிமூணு நாள் பெரிய புராணம் பேசுகிறேன்ல, அதை நான் அவங்கள்ட்ட தலைமையில் கேட்கணும்.
அதான் அதான். ம்
அதுக்கு அவங்க ஒத்துக்கிடுவாங்களா?
ம்
அது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ துபாய்க்கு போனேன், அவங்கள்ட்ட கேட்கணும்.
ம் ம்
சிங்கப்பூர் போனேன், அவங்கள்ட்ட கேட்கணும்.
ம்
இப்போ உங்கள்கிட்ட செவி தர்றேன்ல பேட்டி, இது அவங்கள்ட்ட கேட்கணும் தான்.
ம் ம் அப்படியா?
ஆமாம், அதுக்கெல்லாம் நான் தயார் இல்லை.
ம் ம்
நான் ஒரு சுயமரியாதைக்காரனாக இருந்துகிட்டே போகிறேன். நான் திராவிடர் கழக கூட்டத்துலேயும் பேசுவேன், பெரிய புராண மேடையிலையும் பேசுவேன். அதனால் என்னுடைய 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 இயல்புக்கு அது ஒரு வேறு. அண்ணன் ஸ்டாலின் மேலே ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை, அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டோம் தயக்கமும் இல்லை. அதனால தான் இந்த முடிவு எடுத்தேன்.
அப்படி இருந்தும் திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் உங்களை பேச சொல்கிறாங்களா?
அங்கீகரிக்கிறாங்க. ஆமாம், அங்கீகரிக்கிறாங்க.
பண்ணுறாங்க. ம்.